Wish you happy new year 2025. Happy new year. நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். சமுதாய சிந்தனை சேர, அநியாய கொள்கைகள் மாற, மனிதாபிமானமும் வாழ, அதற்கான உள்ளமும் கூட ஹாப்பி நியூ இயர். நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். ஸ்வரமில்லாமல் சங்கீதமா, துணையில்லாமல் சந்தோஷமா? ஸ்வரமில்லாமல் சங்கீதமா, துணையில்லாமல் சந்தோஷமா? ஜோடி சேருங்கள் இளைஞர்களே, ஆடி பாடுங்கள் இளமையிலே. ஜோடி சேருங்கள் இளைஞர்களே, ஆடி பாடுங்கள் இளமையிலே. வாழ்க்கையெல்லாம் வசந்தமே, வாசமலர்கள் நம்முள்ளமே. நேற்று போனது பழைய கதை, இன்று வந்தது புதிய கதை. பிறந்து சிறந்து வளர்ந்து வாழ்கவே. நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். காட்டில் ஒருவன் மாறா என்றான், காற்றில் கேட்டது ராமா என்று. காட்டில் ஒருவன் மாறா என்றான், காற்றில் கேட்டது ராமா என்று. சேர்ந்து பாடுங்கள் வருகையிலே, திருப்பி போடுங்கள் வாழ்க்கையிலே. சேர்ந்து சேரும் துன்பங்கள் வாழ்க்கையிலே, திருப்பி போடுங்கள் வாழ்க்கையிலே. நாட்டில் கூட சிங்கம் உண்டு, நல்ல மனதில் தங்கம் உண்டு. நாட்டில் கூட சிங்கம் உண்டு, நல்ல மனதில் தங்கம் உண்டு. பழகுங்கள் பூமியிலே, பயமும் கவலையும் தேவையில்லை. பிறந்து சிறந்து வளர்ந்து வாழ்கவே. நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். நல்லோர்கள் வாழ்வை காக்க, நமக்காக நம்மை காக்க Happy new year. நல்லோர்கள் வாழ்வை காக்க நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர். சமுதாய சிந்தனை சேர அநியாய கொள்கைகள் மாற மனிதாபிமானமும் வாழ அதற்கான உள்ளமும் கூட ஹாப்பி நியூ இயர். நல்லோர்கள் வாழ்வை காக்க நமக்காக நம்மை காக்க ஹாப்பி நியூ இயர்.